அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அயோத்தி ராமர் கோயிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் வசதிக்காக இருபத்தெட்டு மொழிகளில் பெயர் பலகை வைத்து மாவட்ட நிர்வாகம் வந்து விளம்பரப்படுத்தியிருக்காங்க. இவனுங்க வச்சது பெயர் பலகையில் ராமர்கி பாடி அப்படின்னு வச்சுருக்கானுங்க. புரியுதா? ராமர் கோயில் திறப்புக்கு ஒரு இன் இன்விடேஷன் அடிச்சிருக்கானுங்க, அழைப்புதல். அதில் இன்விட்டேயோன் அப்படின்னு வச்சுட்டானுங்க. இப்படிப்பட்ட ஆளுக தான் எப்படி வச்சுருக்காங்கன்னா, வெளியூர்லேருந்து வரக்கூடிய ராம பக்தர்கள், அதாவது அரசியலுக்காக வரக்கூடிய பக்த கோடிகள், இந்த bjp பண்ணக்கூடிய அரசியல் அந்த வித்தையில் மயங்கிய பக்த கோடிகள் நிறைய பேர் வருவாங்கல்ல, அவர்களுக்கு ராம்கி பாடி அப்படின்னு வச்சுட்டானுங்க. நேற்று தான் ஒரு காணொளி போட்டிருந்தேன், ராமர் ஒரு ராசி இல்லாத மன்னராக இருந்தார் அப்படின்னு போட்டிருந்தேன். இன்றைக்கி ராமருக்கு பாடி ஆக்கிய இந்த சங்கிகளை தான் ராமருக்கு ஜட்டி எங்கே, ராமருக்கு ப்ளவுஸ் எங்கே, ராமருக்கு பாவாடை எங்கன்னு சொல்லிட்டு வருவானுங்க. இப்படிப்பட்ட ஆளுக தான் ராமர் பெயரில் பல கோடி ரூபா கொள்ளையடிச்சிருக்கிறதாக செய்திகளில் வந்தது. ராமர் கோயில் கட்டுற அந்த ட்ரஸ்ட் இருக்காங்கல்ல, நிலம் வாங்கியதில் பதினாறு கோடி ஊழல் அடிச்சிருக்கானுங்க. ராமனுக்கே விபூதி அடிச்சிட்டானுங்க இந்த ஆளுக. இவனுங்க தான் யார் ராமர் ஆட்சியை கொண்டு வருவாங்களாம். என்னடா நீங்கள் காதில் பூ சுற்றுறீங்க அப்படின்னு சொல்கிறது போல் இருக்குதா நண்பர்களே? ராமர் கோயிலை அரசியலுக்காக பயன்படுத்துகிறாங்களா, ஆன்மீகத்துக்கு பயன்படுத்துகிறாங்களான்னு சொல்லிட்டு மக்களாகிய நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நடிகர் கார்த்திக் நடித்த திரைப்படம் தீரன். அதில் ராஜஸ்தானில் ஒரு பழங்குடி மக்கள் படிப்பறிவு இல்லாமல் கொள்ளை கூட்டமாக இருப்பாங்க. அதில் ஒருவன் மட்டும் படிச்சிருப்பான். அவன் சொல்லுவான், படிங்கடா படிங்கடான்னு எத்தனை முறை சொன்னப்பா. அப்படி தான் இந்த சங்கி பயல்களுடைய அறிவு இருக்குது. சங்கிகளையே முதல்ல நல்லா படிங்கடா, பொது அறிவை வளர்த்துக்கோங்க. இன்விடேஷன் அப்படின்னு அடிக்கக்கூடிய இடத்துல இன்விட்டையோன் அப்படின்னு அடிச்சிருக்காங்க. கழுதை விட்ட, ஆட்டு விட்ட, கோழி விட்ட இப்படின்னு அடிக்காமல் விட்டீங்களேடா, என்னடா சொல்ல.